நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் மீன ராசி. விரும்பியது கிடைக்காவிட்டாலும் கிடைத்ததை விரும்பும் எல்லோருக்கும் நல்லவர்களான மீனராசி நண்பர்களே வணக்கம். குறுகிய கால குரு பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அதிசார பெயர்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். இது கோச்சார பலன்கள். ஒரு மனிதனை எந்த அளவுக்கு திசை மாற்றிக் கொண்டு செல்ல முடியும் என்பதற்கு சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி நமக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ அனுபவ பாடங்களை தந்திருக்கும். அதன் பொருட்டே ஜாதக தசா பலன்களையும் தாண்டி கோச்சார பலன்கள் முக்கியத்துவம் பெறுகிறது. சரி, அதிசாரம் என்றால் குரு பகவான் வருடம் ஒரு முறை ஒரு ராசியை கடப்பார். சில சமயம் அவசரப்பட்டு அடுத்த ராசிக்கு போய்விடுவார். இதை அதிசாரம் என்பார்கள். இந்த அதிகார பாய்ச்சலை பற்றி விரிவாக அதிசாரம் என்றால் என்ன என்கிற தலைப்பில் நமது சேனலில் ஒரு வீடியோ இருக்கிறது. பார்க்காதவர்கள் சென்று பாருங்கள். சரி, பலன்களுக்கு வருவோம். அதிசார குரு பெயர்ச்சி வருகிற மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி நடக்கிறது. விருச்சிகத்திலிருந்து தனுசுவிற்கு, ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு. தற்போதைய நிலையில் விருப்பும் வெறுப்பும் கலந்த நிலையில் சற்றே வித்தியாசமான சூழல் தான் நிலவுகிறது. கடந்த பல மாதங்களாகவே பலர் உங்களை பகடக்காயாக்க பார்த்தார்கள். காரணம் இல்லாமல் கவலைப்பட்டீங்க, விடை தெரியாமல் தத்தளித்தீங்க, என்னவோ நடக்க போகுதுன்னு தவித்த போது ரணக்களத்திற்கு இடையிலும் கிளுகிளுப்பு என்பது போல் பல ஆச்சரியங்கள் நடந்து என்னடா இது அதிசயம் என்று கூட திகைக்க வைத்தது. இந்த அதிசயங்கள் தொடர்ந்து விடக்கூடாதா என நா தழுதழுக்க ஆண்டவனிடம் பிரார்த்தனையும் செய்தீங்க. உண்மையை சொல்வதானால் குரு ஒன்பதில் இருப்பதால் தான் சமாளிக்கவே முடிந்தது. பத்தாம் இட சனி பாதகமில்லை என்றாலும் சாதகமும் அதிகமில்லை. இனி எதற்காகவும் கவலைப்படக்கூடாது என்று நினைத்தால் உடனே புது கவலை வந்தது. எப்படியும் பணத்தை சிக்கனமாக செலவழிக்க வேண்டும் என முடிவெடுத்தால் திடீர் செலவுகள் வந்தது. கூட்டி கழித்து பார்த்தால் பல கவலைகளுக்கு காரணமே தெரியாமல் நடுநிசி தாண்டியும் தூக்கம் வராமல் தவிக்க வைத்தது. சனி பகவான் தொழில் சாணத்தில் இருப்பதால் செய்தொழில் வியாபாரம் சுறுசுறுப்பாக நடப்பது போல் தோன்றுகிறதே தவிர லாபங்கள் இல்லை. சில பல அரிய வாய்ப்புகளையும் கோட்டை விடும் சூழல் உருவாகிறது. ஏற்கனவே திட்டமிட்ட பணிகளை முடிக்கவும் தீவிர முயற்சி தேவைப்படுகிறது. எங்கே தவறு நடக்கிறது என்பதை கண்டறிவதில் குழப்பமே நீடிக்கிறது.
இந்நிலையில் மார்ச் பதிமூன்றில் குரு அதிசார பயிற்சியாகி பத்தாம் இடத்திற்கு வருகிறார். ஏற்கனவே இருக்கும் நெருக்கடிகளோடு புது நெருக்கடி, பழைய கவலைகளோடு புது கவலைகளும் சேர்ந்து கொள்ளும். இது தொழிலில், வியாபாரத்தில், வர்த்தகத்திலும் எதிரொலிக்கும். சாதகங்களை விட பாதகங்கள் கூடுதல் போல் தெரியலாம். எதுவும் உங்களை பாதிக்காது, உருட்டி விடாது என்றாலும் விரட்டும். நஷ்டம் வராது என்றாலும் கஷ்டம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பாராட்டுகள் கிடைத்தாலும் பயன் இருக்காது. உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களே வேதனையை தருவார்கள். உங்களுக்கு கீழ் பணியாற்றுகிறவர்கள் கூட உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். அவர்களை கட்டுப்படுத்த படாத பாடுபட வேண்டியிருக்கும். கலைஞர்கள் மற்றும் கலைத்தொழிலில் இருப்பவர்களுக்கு சில மாற்றங்கள் நிகழும். பறிபோன வாய்ப்புகள் மீண்டும் வரலாம். அதனால் பண வசதி, தன வசதி, மன நிம்மதி, உரிய அங்கீகாரம் கிடைக்கப் பெறலாம். அரசியல்வாதிகள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம் இது. எதிர்ப்பாளர்கள் கை ஓங்கும். சொந்த கட்சியிலும் உங்களை ஓரங்கட்ட சிலர் முனையலாம். நீங்கள் வணங்கும் சாமியின் உதவியால், இறை அருளால் காத்திருந்த கண்டங்கள் விலகும். கர்ம யோகம் ஒன்று கூட தள்ளி போகலாம். கடல் கடந்து சென்று வர நல்ல வாய்ப்பு ஒன்று அமையும். சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வர நினைக்கலாம். குடும்பத்தில் இருந்த கரைகள், குறைகள், மன வேறுபாடுகள், வெறுப்பு உணர்வுகள், பட்டும் படாமலும் ஒதுங்கியிருந்த நிலை, இவற்றில் பெரிய மாறுதல்கள் இருக்காது. அண்ணன் தம்பி, அக்கா தங்கை உறவில் புதிய மறுமலர்ச்சி, புது புரட்சி எல்லாம் இருக்காது. தாயாருக்கு வைத்திய செலவுகள் வரலாம். வண்டி வாகன வகையில் சில எதிர்பாராத செலவினங்கள் இருக்கும். குடும்ப செலவுகளும் அதிகரிக்கும். இந்நிலையில் தெரியாதிருந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவு தெரிவதும், மறந்திருந்த பகை ஒன்று நினைவுக்கு வருவதும் கண்கூடு. இருப்பினும் அனைத்தையும் சமாளிக்கும் திறன் உங்களுக்கு உண்டு. வீடு வாகன யோகத்திற்கு இரண்டு மாதம் வரை காத்திருங்கள். மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு வக்ரகதியாக மீண்டும் விருச்சிகத்திற்கே வருகிறார். அது நிவாரணம். இழந்ததை பெற, கவலைகளை மறக்க, துன்பம் துயரங்கள் கட்டுக்குள் வர உதவும். பொதுவாக நல்ல மனசுக்காரர்களான உங்களுக்கு அதிக சோதனைகள் வராது. வந்தாலும் பாதிக்காது என்கிற கடந்த கால வரலாற்றை மறந்துவிட வேண்டாம். நல்லதே நடக்க இறைவனை இடைவிடாது பிரார்த்தனை செய்வோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.